om muruga, வெற்றிவேல் முருகா, எனது அன்பு பிள்ளையே, உனக்காக ஒவ்வொரு முறையும் நல்லது செய்வதற்காக நான் ஓடி ஓடி வரும்போதெல்லாம் அவசரப்பட்டு என்னை தள்ளிவிட்டு தாண்டி போய் உனக்கான பொழுதுபோக்குகளில் தானே நீ கவனம் செலுத்துகிறாய். எப்பொழுதுதான் நீ நல்வாழ்க்கையை வாழ வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேனோ அதையெல்லாம் நீதான் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இந்த முறை சற்று கோபமாகவே உன்னை தேடி வந்துள்ளேன். இம்முறையும் நீ என்னை கண்டும் காணாமல் கடந்து போனாயே ஆனால் உன்னை தேடி நானாக வருவது இதுதான் கடைசி முறையாக இருக்கும். உயர்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசை மட்டும்தான் உனக்குள் இருக்கிறதே தவிர அதற்கான முயற்சிகளை நீ எப்போது செய்ய போகிறாய்? நல்லது நடக்க வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும் என விரும்புகிற நீ உன் வாழ்வில் அதற்கான முயற்சிகளை செய்யும் போது தடைகளும் சிக்கல்களும் இடையூறுகளும் வரத்தான் செய்யும். அதை கண்டு எந்த சூழ்நிலையிலும் நீ அஞ்சக்கூடாது என் செல்வமே. இடையூறுகள் வருவதன் மூலமாகத்தான் உயிர் துடிப்பின் அடையாளங்களாக உன்னால் மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு முடிவை எடுக்க முடியும். முடிவே எடுக்க முடியாத குழப்பமான நேரம் வந்தாலும் கூட அதை என்னுடைய பொறுப்பில் விட்டுவிட்டு அமைதியாக இருக்கப்பார். உனக்கான பல சிறப்பான முடிவுகளை உன் அப்பன் முருகன் நான் எடுப்பேன். மேய்ப்பவன் கையில் இருக்கக்கூடிய குச்சி தண்டிப்பதற்காக அல்ல, அவன் மேய்க்கக்கூடிய விலங்கினங்களை வழிநடத்தி செல்வதற்காக தானே. அதுபோல எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நல்லதாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் முருகன் உன்னை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த தவறுகளை மன்னித்து உனக்கான வாழ்வில் முன்னேற்றத்தை கொடுப்பதற்கும் தயாராகத்தான் நான் இருக்கிறேன். அதே போல நீயும் உன் வாழ்வில் துரோகம் செய்தவர்களையும் ஏமாற்றியவர்களையும் மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொள். அவர்கள் உன் மன்னிப்புக்கு தகுதியானவர்கள் என்பதால் இதை நான் சொல்லவில்லை. மாறாக உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும் என நீ நினைத்தால் தவறு செய்தவர்களை மன்னித்து விட்டுவிடு என் செல்வமே. ஒருவரை இழக்கும் போதுதான் தெரியும் அவரிடத்தை வேறு யாராலும் நிரப்ப முடியாது என. அதனால் எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து அன்போடு பேசி பழகு. எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லதாக நடக்க வேண்டும் என தானே விரும்புகிறாய். மாற்றத்தை விரும்பினால் உன் கண் முன்னால் வந்து ஏமாற்றமே நின்றாலும் கூட அதை பெரிதாக பொருட்படுத்தாமல் மாற்றங்களை நோக்கி போய்க்கொண்டே இரு. எல்லா விஷயங்களும் சிறப்பாக உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்வேன். நரிகளின் நாட்டாமையில் அவ்வப்போது சிங்கம் தன்னை கர்ஜித்துதான் தான் இருப்பதை காட்ட வேண்டிய கட்டாயம் இருப்பது போல உன் வாழ்வில் எந்த கெட்டது நடந்தாலும் உடனே என்னை வணங்குவதை நீ நம்ப மறுத்து விடுகிறாய். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் அவ்வப்போது உனக்கு ஏதாவது ஒரு சிக்கல்களையும் அதை சரி செய்து கொடுத்தாலும் தான் என்னை நம்புவேன் என்ற நிலைமையில் தானே நீ இருக்கிறாய். இப்பொழுதாவது புரிந்து கொள், மனிதர்கள் எப்பொழுதுமே இப்படித்தான். நல்லதே நடந்து கொண்டிருந்தால் இறைவனை நினைக்கவும் மறந்து விடுவார்கள். கெட்டதே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தாலும் கூட இறைவன் கல்லாக இருக்கிறானா என்ன? என் அப்பன் பழனி முருகன் இருந்தும் எனக்கு ஒரு நல்லதும் நடக்கவில்லையே என அப்பொழுதும் என்னை வணங்குவதற்கு வருத்தம்தான் படுவார்கள். அதனால் தான் அதை சரி செய்யக்கூடிய சூழ்நிலையையும் நான் உருவாக்குவேன். ஆனால் என்னதான் நடந்தாலும் எது நடந்தாலும் அது முடிவில் உனக்கு சாதகமாக விஷயமாக மாறும்படிதான் நான் செய்வேன் என் செல்வமே.
வாழ்க்கையில் எதிரிகளே இல்லாமல் இருப்பவன் வாழ்க்கையை முழுவதுமாக வாழவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். உன் வாழ்வில் எதிரிகள் இருப்பதால் தானே அவர்களை மீறி ஜெயிக்க வேண்டும் என நீ நினைத்தாய். அதேபோல் இன்னொரு விஷயத்தை நீ புரிந்து கொள். எதிரிகள் இருக்கிறார்களோ இல்லையோ, நீ யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருந்து விடாதே. உனக்காக நான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன், உனக்காக நான் உதவி செய்கிறேன் என சொல்லி யாரையும் ஏமாற்றி விடாதே என் செல்வமே. அந்த வழி மிகவும் கொடுமையானதாக இருக்கும். யாருக்கு எதையாவது செய்வேன் சொல்வேன் என்றால் அதன்படி செய்துவிடு. செய்ய முடியாது என நீ நினைத்தால் எக்காரணம் கொண்டும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதே என் செல்வமே. இங்கு உள்ள மனிதர்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் கடினமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. மனிதர்களின் வாழ்வில் சூழ்நிலைகள் தான் மாறுமே தவிர எல்லாருக்கும் சோகமும் கவலைகளும் ஏமாற்றங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வயதானால் நரை விழுவதும், கண்களில் திரை வருவதும், நோய் நொடியும் வருவதும், இளமையில் மூப்பு வருவதும் எல்லாமே வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள். கஷ்டங்கள் வாழ்வில் வந்தாலும் பரவாயில்லை, கஷ்டங்களே வாழ்க்கையாக இருந்தால் என்ன செய்வது என நீ கவலைப்படவே வேண்டாம். விதி என நீ அனுபவிக்க வேண்டியதை உன் அப்பன் முருகன் முடித்து வைப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் விலக்கி வைத்து புடம் போட்ட தங்கம் போல உன்னை ஜொலிக்க வைப்பேன் என் செல்வமே. முழு மனதோடு உன் அப்பன் முருகனை நம்பு. நான் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் துரத்தி அடித்து பல நல்ல விஷயங்களை உனக்கு நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கே நீ நம்ப முடியாத அளவில் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன் வாழ்வில் நிகழ்வதை பார்க்கத்தான் போகிறாய். உன் குடும்பத்திற்காக நீ பட்ட கஷ்டங்களையும் கவலைகளையும் அவமானங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் பார்த்து கொண்டிருந்த நான் இப்போது அத்தனையும் சரி செய்வேன் என நம்பு. உன் குடும்பத்திற்காக நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய். இனிமேல் நீ நிம்மதியாக அமர்ந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கு உனக்கான விஷயங்களை சிறப்பாய் செய்து கொடுப்பேன். நீ என்னிடம் எதிர்பார்த்த வேலையாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்கு பிடித்த மாலையாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்கு பிடித்த எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போல அமைத்து கொடுக்க வேண்டும் என முடிவெடுத்து விட்டேன். குழந்தை வரம் கேட்டு என்னிடம் நிற்கும் என் அன்பு பிள்ளைக்கும் குழந்தையாய் வந்து நானே பிறக்கப் போகிறேன் என் செல்வமே. கவலைப்படாமல் இரு. காணிக்கையாக எனக்கு கோடி கோடியாய் பணம் கொட்டினாலும், தங்க ஆபரணமே வந்து எனக்கு அணிவித்தாலும் நான் அதையெல்லாம் பெரிதும் விரும்ப மாட்டேன். யார் ஒருவர் என் மீது முழு பக்தி வைத்திருக்கிறாரோ அவர்கள்தான் எனக்கு மிகவும் பிடித்தமான பிள்ளை. நீ என்னை தேடி எங்கும் அலைய வேண்டாம் என் செல்வமே. மாலை வேளையில் நீ என் கண் முன்னால் ஏற்றும் தீப ஒளியிலேயே நான் உனக்காக தீபஜோதியாய் காட்சி தரப்போகிறேன். உன் வாழ்வில் இனி எல்லா நல்ல விஷயங்களும் நடப்பதற்கு அறிகுறியாக அது நிச்சயம் இருக்கும். உன் தவறுகளை மட்டும் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை அமைதி நிறைந்ததற்காக மாற்ற முயற்சி செய். நிச்சயமாக உன் வாழ்வில் நீ உயர்ந்த நிலைக்கு வரத்தான் போகிறாய். எவ்வளவோ விஷயங்களில் கஷ்டப்பட்டு கண்கள் கலங்கி கவலைப்பட்ட உன் வாழ்வில் இனி இன்பம் பொங்கும்படியும் மகிழ்ந்து சிரித்து நீ சந்தோஷமாய் வாழும்படியும் நான் செய்வேன். நல்லதை விட்டு கொடுக்கவும் முடியாது, தட்டி பறிக்கவும் கூடாது.
உனக்கான நல்லது நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்வில் நிகழும். அதற்கு உனக்கு உறுதுணையாய் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். உன் தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருந்தால் அது எவ்வழியிலாவது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதையும் உன் விருப்பத்தையும் உனக்கு ஏற்றாற் போலவே நான் நடத்தி முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். பாவத்தின் மீதும் பழி பாவங்களின் மீதும் நீ பயப்படுகிறாய் என்பதை நான் அறிவேன். அதன் காரணமாகவே உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். புண்ணியத்தின் பாதையில் நீ பயணம் செய்ய போகிறாய். எந்த அளவிற்கு உன் வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பல கஷ்டங்களையும் பல பேரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் நீ கடந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே. இது எல்லாவற்றையும் முடித்து வைத்து மற்றவர்கள் உன்னை பார்த்து குறை சொன்ன காலமெல்லாம் முடிந்து போய் உன் வாழ்வில் உயர்ந்த சந்தோஷமான சிறப்பான செல்வ வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். அழிவின் விளிம்பில் இருப்பவர்களை கூட நான் ஒரு நொடியில் காப்பாற்றி விடுவேன். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் யார் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவதென்பது கடினமான செயலாகும். அப்படிப்பட்ட தீயவர்கள் உனக்கு துன்பத்தையும் துரோகத்தையும் கொடுத்தாலும் நீ வருந்தாதே. அவர்களுக்கான சரியான தண்டனையை என் மூலமாக நிச்சயம் பெறுவார்கள். உனக்கு தேவையானதும் உரிய நேரத்தில் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். வேண்டியவர்களை விட வேண்டாதவர்கள்தான் உன் வாழ்வில் அதிகமாக இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் விலக்கி வைத்து உன் மனம் விரும்பியதையும் நீ என்னிடம் வேண்டி கேட்டதையும் அத்தனையும் உனக்காக செய்து கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் எல்லாமே உன் விருப்பப்படி நிகழும் என் செல்வமே. உனக்கான முடிவை நீயே சரியாக எடுப்பதற்கான முயற்சியையும் பயிற்சியையும் நான் உனக்கு கொடுப்பேன். எந்த முடிவானாலும் சிந்தித்து செயல்படு. எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணை இருப்பேன். om muruga.